ஸ்ரீ மாந்திரிக பயிற்சி மையத்துலேருந்து குருஜி பேசுகிறேன். வாழ்க்கையில் வந்து சாதிக்கணும் பண்ற வந்து நிறைய பேருக்கு எண்ணங்கள் இருக்கும். ஆனால் அந்த நினைப்போட அந்த எண்ணம் நின்று போயிடும். ஏன்னா அவங்க மேற்கொண்டு சாதிக்கணும்னு நினச்சாலும் அவங்களால முடியாது. அதுக்குரிய வழிகள் தெரியாது. அதுக்குரிய திறமையை அவங்களுக்கு பத்தாமல் போயிடும். இப்படிப்பட்ட நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில் வந்து சமுதாயத்தில் நம்மளுக்கான ஒரு பேர் கொண்டு வரணும். நம்ம வந்து வியாபாரத்துலேயோ இல்லைன்னா நம்ம செய்கிற வேலையிலையோ நம்ம வந்து சாதிச்சு காட்டணும் என்ற எண்ணங்கள் இருக்கிறவங்க இப்போ நான் செய்யக்கூடிய இந்த மந்திர முறையும் இந்த தேவ உபவாசமும் இந்த தேவதை வழிபாடும் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப உதவியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த தேவையை வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணோன்னா ரொம்ப கடினமான ஒரு விஷயம் ஒன்றும் கிடையாது. எளிமையான ஒரு பூஜை தான். அந்த மாதிரி பூஜை பண்ணாலே அவங்க வாழ்க்கையில் சரியான நிலைக்கு வந்து வர முடியும். அந்த தேவதை பேர் வந்து பைரவி, திரிபுர பைரவன் சொல்லுவாங்க. அந்த பைரவியோட சக்தி வந்து நீங்கள் பூஜை பண்ணி அந்த மந்திர உபதேசமும் அந்த எந்திரத்தோட வழிபாடிலையும் அந்த படைகளோட சக்தியிலையும் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக இடைவிடாத மந்திர ஜபம் பண்ணினே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வலிமையான சில எண்ணங்கள் வந்து உருவாகும். அது எப்படிப்பட்ட வலிமையான எண்ணங்கள்னா ஆளுமை திறன் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப ஆளுமை திறன், கட்டமைப்பு, ஒரு வியாபாரத்தை எப்படியெல்லாம் கட்டமைக்கிறது, அந்த வியாபாரத்தை எப்படி விருத்தி பண்ணுறது என்றது புது புது யோசனைங்களாக உங்களுக்கு வரும். தொழில் துறையில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா புரியாத விஷயம்லாம் புரியக்கூடிய சக்தி வந்து இந்த தேவதையோட வழிபாட்டில் இருக்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க இது. எப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமானா, ஒரு மார்க்கெட்டிங் தொழில் செய்கிறவங்க, ஒரு ஓனரு, அவங்க வாழ்க்கை அந்த மார்க்கெட்லேயே உங்கள் ப்ராடக்ட் நல்லா விற்று கொடுக்கணும், நல்லா பேரில் பெரிய லெவலில் வந்து வியாபாரத்தை உருவாக்கணும் அந்த நினைப்புகள் இருக்கிற ஒரு ஓனரு இந்த தேவதை வணங்கினா ரொம்ப உதவியாக இருக்கும். எப்படிப்பட்ட உதவிகள் நடக்கும்னா, அதில் ஓனர் வந்து எல்லா வகையான வேலைகளும் எடுத்து செய்ய முடியாது. ஒரே ஒரு ஓனரு பணம் மட்டும் அவங்ககிட்ட இருக்கும், தொழிலோட ஐடியா இருக்கும். ஆனால் அந்த தொழிலை வந்து எப்படி விருத்தி பண்ணுறது என்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் ஒரு ஒரு நபரால் பண்ண முடியாது. சரி, வியாபாரத்துக்கும் மந்திர சக்திக்கும் தேவதைக்கும் என்னங்க சம்மந்தம்னா நிறைய சம்மந்தம் உண்டு. நிறைய நிறைய சம்பந்தங்கள் உண்டு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் என்ன ஒரு ஃபெசிலிட்டி நமக்கு உடம்புல கிடைக்குமான்னு சொன்னால், அருள் தூண்டுதல் ரொம்ப கூர்மையாக இருக்கும். அதில் நம்மளோட சிந்தனையில் இருந்த அறிவு நல்லா வேலை செய்யும். ஒரு விஷயத்தை கட்டமைக்கும் போது மேனேஜரு, அவர் கீழே பணி புரிகிற அசிஸ்டன்ட் மேனேஜரோ, மார்க்கெட்டு வேலை பார்க்கின்ற சூப்பர்வைசரோ, சூப்பர்வைசர் கிட்ட வேலை பார்க்கின்ற ஒர்க்கர்ஸோ, அது எப்படியெல்லாம் கட்டமைக்கணும், எந்தெந்த துறையில் எப்படியெல்லாம் கட்டமைக்கணுன்ற அறிவாற்றல் அதில் வரும். அவ்வளோ திறமை வந்து அதில் உங்களுக்கு உருவாக்கி தரும். அது மட்டும் கிடையாது, ஒரு மனிதனுக்கு தேவையற்ற சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு அது சிறப்பாக உங்களுக்கு அது அமைச்சு கொடுக்கும். இப்போது அந்த மார்க்கெட்டு துறையில் நீங்கள் வந்து ஒரு மேனேஜருக்கு வந்து எடுத்து சொல்கிறீங்க, நம்மளோட ப்ராடக்ட் வந்து இந்த மாதிரி இந்த ஏரியாவில் விற்று கொடுத்தா நம்மளுக்கு நல்லா லாபங்கள் கிடைக்கும், சேல்ஸ் நல்லாகும்னு சொல்லுவீங்க. அதே சமயத்தில் நீங்கள் சொல்கிற அந்த ஒப்பீனியன்னு ஒரு சின்ன சின்ன வார்த்தைகள் வந்து அந்த மேனேஜர் கேட்கும்போது அது நீங்கள் சொல்கிற வார்த்தையில் உங்கள் உடம்புல இருக்கிற தேவதை சொல்கிற வார்த்தை என்று அப்புறம்தான் புரியும். ஏன்னா இவங்க எதோ பண்ணியிருப்பாங்க, சேல்ஸு பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ போயிட்டு என்னென்ன அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி எப்படியெல்லாம் வியாபாரம் பண்ண யுக்திகள் கையாளணுமோ எல்லாமே பண்ணியிருப்பாங்க. ஆனால் அப்படி யுக்திகள் கையாள் இருந்தாலும் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சேல்ஸை கம்மியாக தான் இருக்கும், வருமானம் கம்மியாக தான் வந்திருக்கும். ஆனால் நீங்கள் பூஜை பண்ணி அம்பாளோட அருளால் உங்களுக்கு வரக்கூடிய எண்ணங்கள் வந்து ஒரு மேனேஜர் கிட்ட சொல்லும்போது அந்த மேனேஜர் அது வந்து செஞ்சாருன்னா அந்த இடத்துல வந்து மார்க்கெட்டிங் வந்து எதுவுமே பண்ணல, அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணல, எதுவுமே பண்ணல. ஆனால் இந்த ஏரியாவிலே இந்த மாதிரி ஒரு நம்ம ப்ராடக்ட் வந்து சேல்ஸ்மேன் கையில் கொடுத்துட்டு விற்க பாருங்கன்னு சொன்னாலே அந்த இடத்துல வியாபாரம் பார்த்தீங்கன்னா 90% வியாபாரம் ஆகிருக்கும். அப்போ அந்த மேனேஜர் வந்து ஒரு ஆச்சரியமாக பார்ப்பார், எப்படிங்க இதெல்லாம் நடக்குது?
நம்ம இவ்வளோ பிளான் பண்ணி செஞ்சதே சக்ஸஸ்ஃபுல் ஆகல. நீங்கள் ஓனர் ஒரு வார்த்தை சொன்னார், அதே மாதிரி அந்த ஏரியாவில் போய் பண்ணோம், 90% வியாபாரம் ஆச்சு. இந்த இந்த மாதம் வந்து நல்லா ஒரு வருமானம் கொடுத்ததுங்க. அப்போது அந்த இடத்துல தான் பண்ணணும், அந்த குறிப்பிட்ட ஒரு இடத்துல தான் பண்ணணும்னு சொல்லி அந்த அறிவு எப்படி வந்தது? ஆனால் பார்த்தா இதுதான் தேவதையோட சக்தி, இதுதான் பைரவி கொடுக்கக்கூடிய சக்தி. யாருக்கெல்லாம் சாதிக்கணும்னு எண்ணங்கள் இருக்கோ, எந்த துறையில் இருந்தாலும் சரி, பைரவி பூஜை பண்ண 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 அவங்களோட அறிவு, ஆற்றல், திறமை, தன்னை மீறிய செயலெல்லாம் வளர்க்கப்படும். அதில் தன்னை மீறிய சிந்தனையெல்லாம் வரும். அதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது நீங்கள் வந்து எப்படி இருக்கணும்னு சொன்னால், உங்கள் வாழ்க்கையில் என்ன லட்சியத்தை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த லட்சியத்தை அடைய முடியும். அது மட்டும் கிடையாது, நம்மளுக்கு எந்த மாதிரி திறமை இருக்குதுன்னு.